வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் வார்டு நாற்பத்தி இரண்டு மண்டலம் நான்கு சென்னியம்மன் கோவில் தெருவில் உள்ள உள் விளையாட்டு அரங்கம் மற்றும் வார்டு நாற்பத்தி இரண்டு மண்டலம் நான்கு இளைய தெருவில் பல்நோக்கு கட்டிடம் பணி அடிக்கல் நாட்டு விழாவில் கழக அயலக அணி தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் கலாநிதி வீராசாமி அடிக்கல் நாட்டி வைத்தார். ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தா இளைய அருணா, ஆர் கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் ரா லக்ஷ்மணன், ஆர் கே நகர் மேற்கு பகுதி செயலாளர் எஸ் ஜெபதாஸ் பாண்டியன், மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், நாற்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் திருபா குமார், நாற்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் எஸ் தமிழ்ச்செல்வன், மாமன்ற உறுப்பினர் எம் ரேணுகா செல்வம், மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், பகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து மாநில நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அணிகள் சார்ந்த கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள், கழக மூத்த முன்னோடிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.